கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எபிரேயருக்கு எழுதின கடிதம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது. நம்பிக்கை நங்கூரமாயிருக்கிறது. Hope is an anchor. பாருங்க, படகுல போகும் பொழுது அல்லது கப்பல்ல போகும் பொழுது அங்கே நங்கூரம் வைத்திருப்பார்கள் என்று சொல்லுவார்கள். கடலிலே போகும் பொழுது வெறும் பதட்டமான நிலை ஏற்பட்டது என்று சொன்னால், பயணிக்க முடியவில்லை என்று சொன்னால், அந்த பயணத்தை சீர் செய்து கொள்வதற்காகவும் சற்று தாமதிப்பதற்காகவும் நங்கூரத்தை கடலில் இறக்கி விடுவார்கள். அந்த நங்கூரம் தரையிலே போய் தொட்டது மாத்திரத்துல, அல்லது எந்த அளவுக்கு ஆழத்தில் அது செல்ல வேண்டும் என்று விரும்பினார்களோ அந்த அளவுக்கு செல்லும் பொழுது, எத்துணை அலைகள் மோதினாலும் காற்றடித்தாலும் கப்பல் அந்த இடத்தை விட்டு நகராதபடிக்கு இருக்கும். சமீபத்துல புதுக்கோட்டை பகுதியில ஒரு கடற்கரைக்கு சென்றிருந்தேன். அங்கு கடலுக்குள்ளாக படகுகளை சென்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்ததும், யாராச்சும் கடல்ல இறங்கி குளிக்கிறனா குளிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. படகுல ஒரு இடத்துல இருந்து நடுக்கடல போன மாதிரி தெரிஞ்சது. அந்த இடத்துல பார்த்தோன்னா ஒரு திட்டு மேடு. அந்த இடத்துல அந்த படகை நிறுத்தும் பொழுதும் அந்த படகை ஓட்டி கொண்டு வந்த நபர் ஒரு நங்கூரத்தை எடுத்து போட்டார். இது என்னையா முழங்கால் அளவு தானே தண்ணி இருக்குது, இதுல போயிட்டு நங்கூரம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். எப்ப காத்தடிக்கும் எப்ப அடிக்கணும் யாருக்குங்க தெரியும், அதனால அது இருக்கணும்னாரு. இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் போராட்டங்களும் எப்பொழுது வரும் என்று சொல்லி தெரியாது. மகிழ்ச்சியும் நன்மைகளும் சந்தோஷமும் எப்போது வரும் என்று சொல்ல முடியாது. எது எப்பொழுது வந்தாலும் அதை அதை சந்திப்பதற்கு ஏற்ற மனநிலை மனப்பக்குவம் வேண்டும் என்று சொன்னால், அலசடிப்படாத வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால், நம்பிக்கை எனும் நங்கூரம் நம்முடைய வாழ்க்கையில அவசியம். என் ஆண்டவரிடத்திலே நான் வைக்கிற நம்பிக்கையின் வெளிப்பாடாக பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களை நான் நிறைவுகளை காண எத்தனிக்கிறது அவசியம். அன்புக்குரிய விசுவாசிகளே, அன்புக்குரிய விசுவாசிகளே, அநேக மக்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். வெகு ஜோடனையாக வாழ்க்கை இருக்கிறது, தோற்றத்திலே மகிழ்ச்சியா இருக்கிறது. ஆனால் உள்ளே சென்று பார்த்தால் அங்கே பல்வேறு விதமான குழப்பங்கள், போராட்டங்கள். எனக்கு தெரிந்த ஒரு அன்பர் கடை வைத்திருக்கிறார். அவருடைய கடையிலே எல்லா ஜாமான்களும் இருக்கும். அவரோடு ஒரு நாள் பேசிக் கொண்டிருந்தேன். அப்படி சொன்னார், இவையெல்லாம் கடனுக்கு வாங்கி வைத்திருக்கிறேன், இவையெல்லாம் கடனுக்கு வாங்கி வைத்திருக்கிறேன், இவையெல்லாம் என்னுடைய சொந்தம் என்று சொல்லுவதற்கில்லை. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை நிலை தடுமாறிக் கொண்டிருக்கிறது.
ஆம் ஆண்டவரே, ஆம் அன்பானவர்களே, அநேகருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிலைதான் காணப்படுகிறது. நான் ஞாயிறு ஆராதனைகளுக்கு கிரமமாக செல்லுகிறேன், திருச்சபையின் தேவைகளை சந்திக்க உதாரத்துவமாய் கொடுக்கிறேன். ஆனால் என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையிலே உண்டான போராட்டத்திற்கு என் நம்பிக்கை எனும் நங்கூரம் என்னை விட்டு நீங்கி போய் காணப்படுகிறது. நான் ஆலயத்திற்கு செல்வதும் கொடுப்பதும் ஒரு சடங்காய் காணப்படுகிறது. என் ஆண்டவர், என் இரட்சகர், மீட்பர், அவரிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்கிற நம்பிக்கையின் நங்கூரம் என் ஆண்டவர் தர வெற்றிகளை சுவீகரிக்க ஏற்றதாய் காணப்படாதபடிக்கு காணப்படுகிறது. ஆகவே தான் இங்கே எபிரேயருக்கு இந்த கடிதத்தில் சொல்லும் பொழுது அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிற நங்கூரமாய் இருக்கிறது. தண்ணிக்குள்ள போயிடுச்சுனாக்க நங்கூரம் எங்க இருக்குன்னு தெரியாது. என்னுடைய விசுவாச நம்பிக்கையும் கூட நங்கூரத்தை போல மறைவில இருந்து செயல்படுகிற ஒன்றாய் காணப்பட வேண்டும். என் ஆண்டவர் உங்களையும் என்னையும் அப்படிப்பட்ட அற்புதமான வாழ்க்கைக்கு அழைத்திருக்கிறார். ஒரு மேலோட்டமான வாழ்க்கைக்கு அல்ல, ஆழமான வாழ்க்கைக்கு நம்மை கொண்டு அநேக அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். என் நம்பிக்கை நங்கூரமிடப்பட்டதாய், கிறிஸ்துவிலே நங்கூரமிடப்பட்டதாய் காணப்படுகிறதா? கடல்ல போனா அங்க நங்கூரம். இன்றைக்கு நான் எதிலே நங்கூரம், எதை சுற்றி வருகிறேன்? நம்ம பார்த்திருப்போம், நம்ம செக்கு என்ன ஆட்டுற இடத்துல மாடு சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கோம், அது மைய புள்ளியிலிருந்து. அப்படி என் வாழ்க்கை கிறிஸ்துவிலே நங்கூரமிடப்பட்டால், கிறிஸ்துவிலே நம்பிக்கை ஊன்ற கட்டினால் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய நம்பிக்கை நங்கூரமாக கிறிஸ்து இருக்கிறீர். அதிலே நம்பிக்கை வைத்து வெற்றிகளை காணவும், இந்த நம்பிக்கைக்குள்ளாய் மற்ற மக்களை அழைத்து வரவும் நீர் கிருபை பாராட்டும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.